Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம science free test series group two and group ஃபோர்க்காக prepare பண்ணுறவங்களுக்கு ப்ளஸ் எம்ஹெச்சி அது இல்லாமல் TNUSRB ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் நம்ம சயின்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து science test series free test series test ஒன்லேருந்து அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து தேர்வு எண் ஆறு. ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய இரண்டாம் பருவமில் மனித உறுப்பு மண்டலங்கள், டென்த்தில் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்கம், இந்த இரண்டு பாடங்களும் தான் இன்றைக்கான தேர்வில் இருக்க போகுது. ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் மனித உறுப்பு மண்டலங்களில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சுட்டு இந்த லெசனை முடிச்சதுக்கப்புறம் செகண்ட் லெசனை படிங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த லெசன் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய லெசன். இதில் என்னென்ன லெசன் வந்து இப்போ தேர்வு ஏழுக்கு என்னென்ன லெசன், தேர்வு எட்டுக்கு என்னென்ன லெசன், இதெல்லாம் வந்து நம்ம பிடிஎஃப்ல கொடுத்துருப்போம். டெலகிராம் சேனலில் செக் பண்ணி பாருங்கள். வாங்க பார்க்கலாம். இந்த தேர்வை எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னா, பக்கத்தில் pen and pen sorry pen and paper, அதாவது நோட் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு கொஷின் நான் காமிச்சோன்னே ஃபஸ்ட் கொஷினுக்கு இந்த ஆப்ஷன், செகண்ட் கொஷினுக்கு இந்த ஆப்ஷன் சொல்லிட்டு நான் டோட்டல் கொஷின் காமிக்கிற வரைக்கும் எழுதிடணும், கொஷின் காமிக்கிற வரைக்கும். அடுத்து நான் ஆன்சர் கீ சொல்லும்போது டிக் பண்ணிவிட்டு எத்தனை மதிப்பெண்கள் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த தேர்வை நீங்கள் எழுதணும். வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, எலும்புகளை எலும்புகளுடன் இணைப்பது எது? இரண்டாவது கேள்வி, முகத்திலேயே மிகப்பெரிய மற்றும் உறுதியான எலும்பு எது? மூன்றாவது கேள்வி, குழந்தை பிறக்கும்போது எத்தனைக்கும் மேற்பட்ட எலும்புகளுடன் பிறக்கிறது? நான்காவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் இணையுறுப்பு சட்டகத்திற்கு பொருந்தாதது எது? ஐந்தாவது கேள்வி, நமது உடலில் எத்தனை பிரதான உறுப்பு மண்டலங்கள் உள்ளன? ஆறாவது கேள்வி, மனிதனின் ஒவ்வொரு நுரையீரலும் ஏறக்குறைய எத்தனை நுண் காற்றுப்பைகள் உள்ளன? ஏழாவது கேள்வி, நமது உடலில் மிகச்சிறிய எலும்பு உள்காதில் உள்ள அங்கவடி எலும்பு ஆகும். இதன் சராசரி நீளம் எவ்வளவு? இதில் கேள்விகளே இன்னொரு கேள்விக்கான பதிலும் இருக்குது. மிகச்சிறிய எலும்பு எதுன்னு கேட்டாங்கன்னா உள்காதில் இருக்கக்கூடிய அங்கவடி எலும்பு அப்படின்றதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கணும். எட்டாவது கேள்வி, இரைப்பையில் உள்ள அமிலம் எது? ஒன்பதாவது கேள்வி, உணவு குழாயின் மொத்த நீளம் ஒன்பது மீட்டர். இதில் சிறுகுடலின் நீளம் ஆறு மீட்டர் ஆகும். இதில் எந்த கூற்று சரி? பத்தாவது கேள்வி, எங்கு காற்றுக்கும் இரத்தத்திற்கும் இடையே ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு வாயு பரிமாற்றம் நடைபெறுகிறது? பதினொன்று, இரத்த சிவப்பணுக்கள் எங்கு உருவாக்கப்படுகின்றன?
பன்னிரெண்டு, நமது உடலில் அதிக அளவு நீர் உள்ள பகுதி அதாவது செல் எது? பதிமூன்று, நுரையீரல் கீழ்கண்ட எந்த உறையினால் பாதுகாக்கப்படுகிறது? பதினான்கு, வெளி சுவாசத்துடன் தொடர்புடைய உடல் உறுப்பு எது? பதினைந்து, தைராய்டு சுரப்பி நமது உடலில் எங்கு அமைந்துள்ளது? பதினாறு, மகரந்த தூள்களை ஏற்கக்கூடிய சூலகத்தின் பகுதி சூழ்தண்டாகும். இந்த கூற்று சரியா தவறா? பதினேழு, காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களில் காணப்படும் பண்புகள் எவை? பதினெட்டு, விதைகள் பாலிலா இனப்பெருக்கத்தின் மூலம் உருவாகிறது. கூற்று சரியா தவறா? பத்தொன்பது, கீழ்கண்டவாறு எது ஐயூசியு அதாவது ஐயூசிடி அப்படின்றது இந்த இதில் தவறாக இருக்குது. கீழ்கண்டவாறுன்றது அர்த்தம் இல்லாமல் இருக்கும் இந்த ஸ்டேட்மெண்ட். ஐயூசிடி அப்படின்றது கீழ்கண்ட ஏபிசிடியில் எதனை குறிக்கிறது அப்படின்றதான் இதுக்கான கேள்வி. இருபது, இலைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் தாவரம் எது? தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. இப்போ வந்து நம்ம ஆன்சர் கீ பார்க்கலாம். முதல் கேள்வி, எலும்புகளை எலும்புகளுடன் இணைப்பது எது? ஆன்சர் இணைப்பு இலைகள். இரண்டாவது கேள்வி, முகத்திலேயே மிகப்பெரிய மற்றும் உறுதியான எலும்பு எது? ஆன்சர் கீழ்த்தாடை எலும்பு. குழந்தை பிறக்கும்போது எத்தனைக்கும் மேற்பட்ட எலும்புகளுடன் பிறக்கின்றன? ஆன்சர் முன்னூறுக்கும் மேற்பட்ட. உங்களுக்கான கேள்வி, சராசரியாக ஒரு மனிதனின் உடலில் எத்தனை எலும்புகள் உள்ளது? ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. நான்காவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் இணையுறுப்பு சட்டகத்திற்கு பொருந்தாதது எது? ஆன்சர் முதுகெலும்பு தொடர், அதாவது பொருந்தாதது. அப்போ இணையுறுப்பு சட்டகத்தில் எது எது இருக்குன்றது முக்கியமானது. என்னென்ன அப்படின்னா கை கால் எலும்புகள், மார்பு வளையங்கள், இடுப்பு வளையங்கள் ஆகியவை இணையுறுப்பு சட்டகத்திற்கு எடுத்துக்காட்டு, அதாவது இணையுறுப்பு சட்டகத்தில் வரக்கூடியது. நமது உடலில் எத்தனை பிரதான உறுப்பு மண்டலங்கள் உள்ளது? ஆன்சர் எட்டு. ஜூன் ஐந்தாம் தேதி நாம் என்ன தினமாக கொண்டாடுகிறோம்? இது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி, ஏப்ரல் ஏழாம் தேதி என்ன தினமாக கொண்டாடுகிறோம்? இதை இரண்டும் என்னென்ன தினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதாவது பழசை படித்ததை ஃபுல்லாக நீங்கள் ரீகால் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் ஈஸியாக என்ன பண்ண முடியும், எக்ஸாமில் கிராக் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த டேட்டில் நீங்கள் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க கண்டிப்பாக. அதுவும் தமிழ் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டேட்க்கெலாம் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ வந்து நல்லா ரீகால் பண்ணி பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம்.
மனிதன் ஒவ்வொரு நுரையீரலும் ஏறக்குறைய எத்தனை நுண் காற்றுப்பைகளை கொண்டுள்ளது? ஆன்சர் முந்நூறு மில்லியன். நமது உடலில் மிக சிறிய எலும்பு உள்காதில் உள்ள அங்கவடி எலும்பு. இதன் சராசரி நீளம் எவ்வளவு? ஆன்சர் ரெண்டு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் ஆகும். இரைப்பையில் உள்ள அமிலம் எது? ஆன்சர் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். ஹைட்ரோ அப்படின்னா ஹைச், குளோரிக் அமிலம் அப்படின்னா சிஎல். ஸோ ஹச்சிஎல் என்பதே சரியானது. இதில் சல்ஃபியூரிக் அமிலம் என்பது H two S O four என குறிக்கப்படுகிறது. இதில் மெயினாக வந்து ஒரு ஆசிட் படிக்கிறீங்க அப்படின்னா அதோட வேதி வாய்ப்படையுமே படித்து வச்சுக்கோங்க, பொருத்துகளை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கான கேள்வி, கந்தக அமிலம் அப்படின்றது வந்து ஒரு அமிலத்துடைய இன்னொரு பெயர். அந்த அமிலமும் வந்து ஈஸியாக கெஸ் பண்ணக்கூடிய ஒரு அமிலம் தான், இதில் கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாகவே. அப்போ கந்தக அமிலம் அப்படின்றது எந்த அமிலம், அதோட சிம்பல் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மாலிக் அமிலம் அப்படின்றது ஆப்பிளில் இருக்கக்கூடிய அமிலம். ஒன்பது. உணவு குழாயின் மொத்த நீளம் ஒன்பது மீட்டர். இது சிறுகுடலின் நீளம் எவ்வளோனா ஆறு மீட்டர். ஆன்சர் கூற்று இரண்டும் சரி, ரெண்டுமே சரிதான். டோட்டல் நீளம் ஒன்பது, அதில் சிறுகுடல் ஆறு மீட்டர். காற்றுக்கும் இரத்தத்திற்கும் இடையே ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு வாயு பரிமாற்றம் நடைபெறும் இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் நுரையீரல். பதினொன்று. இரத்த சிவப்பணுக்கள் எங்கு உருவாக்கப்படுகின்றன? ஆன்சர் எலும்பு மஜ்ஜை. இரத்த சிவப்பணுக்கள் என்பது ஆர்பிசி, அதாவது ரெட் பிளட் செல் என குறிக்கப்படும். அடுத்த கேள்வி, நமது உடலில் அதிக அளவு நீர் உள்ள பகுதி எது? அதாவது எந்த செல்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் மூளையின் சாம்பல் நிற செல். அடுத்த கேள்வி, நுரையீரல் கீழ்கண்ட எந்த உறையினால் பாதுகாக்கப்படுகிறது? Answer pleura. உங்களுக்கான கேள்வி, பெரிகார்டியம் அப்படின்றது வந்து எதனுடைய உரையாக இருக்கிறது அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெளி சுவாசத்துடன் தொடர்புடைய உறுப்பு எது? ஆன்சர் நுரையீரல். தைராய்டு சுரப்பி நமது உடலில் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் கழுத்து. மகரந்த தூள்களை ஈர்க்கக்கூடிய சூலகத்தின் பகுதி சூழ்தண்டு. இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று தவறு. காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களில் காணப்படும் பண்புகள் எவை? ஆன்சர் சிறிய மென்மையான சூழ்முடி அப்படின்றது தான் இதுக்கான பண்பு. விதைகள் பாலிலா இனப்பெருக்கத்தின் மூலம் உருவாகிறது. கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று தவறு. ஐயூசிடி என்பது எதனை குறிக்கிறது? ஆன்சர் காப்பர் டி என்பதனை குறிக்கிறது. இலைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் தாவரம் எது?
ஆன்சர் பிரையோஃபிலம். இருபது கேள்விகளையும் எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. இருபதுக்கு எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த தேர்வுக்கான போர்ஷன் என்னன்றதை நம்மளோட டெலகிராம் சேனலில் சொல்லியிருப்போம். ஸோ டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிவிட்டு தொடர்ந்து தேர்வை எழுதுங்க. நம்ம சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் சயின்ஸ்க்கு போயிட்டுருக்கு. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக சயின்ஸ் டெஸ்ட் போர்ஷன்ஸை கவர் பண்ண முடியும். ஸோ படிச்சுட்டு டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது இன்னும் தெளிவாக படிச்சிருக்கீங்களா அப்படின்றத நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். தமிழ் டெஸ்ட் சீரிஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. தமிழ் டெஸ்ட் டெஸ்ட் சீரிஸ் நம்மளோடதுல போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். Thank you.